ரிஜெக்ட்டும் பண்ணணும், ஆனா ஹர்ட் பண்ணாம பண்ணணும். சூப்பருங்க. ஓ, உங்களுக்கும் ஒரு பாஸ்ட் இருக்குல்ல?
ஆமா.
நீங்களும் என்ன மாதிரி தான் போல இருக்கு.
என்ன?
அத பத்தி எதுக்குங்க பேசிக்கிட்டு, விடுங்க.
ஏதோ மறைக்கிற. சரி விடு, நான் எதுவும் உன்கிட்ட கேட்க மாட்டேன்.
கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஐயோ, நம்ம ஸ்கூட்டில தானே வந்துட்டு இருந்தோம் ஆபீஸ்ல இருந்து.
என்ன? ஆமா.
இப்ப நடந்து வந்துட்டு இருக்கோம்.
ஐயோ ஆமால, மறந்தே போயிட்டேன். எனக்கு தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா உனக்குமா?
ஐயோ, உங்க கூட சேர்ந்ததுல இருந்தே இப்படிதாங்க.
அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ரப்போசல் சீனா, அந்த கன்ஃபியூஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
வாங்க.
ஓபன் பண்ணுடி.
ம். என்கிட்ட கேட்டா காலைல நீங்க தானே பூட்டினீங்க, என்கிட்ட கீ இல்ல.
அப்படியா?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, காலைல நீங்க தான் லாக் பண்ணிட்டு கீ எடுத்தீங்க.
ஆனா நான் லாக் பண்ணிட்டு கீ எடுத்த மாதிரி ஞாபகமே இல்லையே.
எப்படி ஞாபகம் இருக்கும்? ஆபீஸ்க்கு போகும்போதும் வரும்போதும் இந்த போனையே நோண்டிட்டு இருந்தா எப்படி ஞாபகம் இருக்கும்?
என்னடி வர வர ரொம்ப ஓவரா பேசுற?
ஐயோ இல்லங்க, சும்மா தோணுச்சு சொன்னேன்.
சரி சரி, உடனே நடிப்ப போடாத. ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி ஸ்பேர் கீ இருக்கான்னு கேக்குறேன்.
ம், கேளுங்க. ம், என்ன வேகம், மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. ம், நமக்கு யார் மெசேஜ் பண்றது?
என்ன? ஏய் என்ன? இன்ஸ்டாகிராம் மெசேஜ். யார் பிரகாஷ்? உன்னதாண்டி கேக்குறேன், யாரு பிரகாஷ்?
நான் லவ் பண்ண பையன்.
நினைச்சேன் கள்ளி. என்ன கழட்டி விட்டு போயிட்டானா? சரி உன் கதையை சொல்லு கேப்போம்.
அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால. ஐயோ வராரே.
ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா?
ஆ இல்லைங்க.
மன்னிச்சிரு, வர வழியில சின்ன வேலை, அதான்.
ஐயோ பரவாயில்லங்க, உங்களுக்காக தானே.
ஆமா, ஏதோ சொல்லணும்னு கூப்பிட்ட.
உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேக்குறீங்க பாத்தீங்களா?
தெரியும், ஆனா
நீங்க ஊருக்கு போறதா கேள்விப்பட்டேன், போயிட்டு எப்போ வருவீங்க?
திரும்பலாம் வரமாட்டேன். அங்கேயே வேலைலாம் பார்த்துட்டு அங்கேயே செட்டிலா போறேன். ம். <laughs> ஏய் பயந்துட்டியா? சும்மா சொன்னேன். 6 மாசத்துல திரும்பி வந்துருவேன்.